காலை வணக்கம். தொழிலாளர் நல சட்டங்களை தெரிந்து கொள்ள வேண்டியது கட்டாயம். எல்லா அரசியல் ஈடுபாடு உள்ள வழக்கறிஞர்கள், குற்றவியல் வழக்கறிஞர்கள் யாராக இருந்தாலும் தொழிலாளர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய சட்டங்களின் அடிப்படைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தொழிலாளர் நல சட்டங்களில் முதன்மையானது, அடிப்படையானது வந்து ஃபேக்ட்ரிஸ் ஆக்ட், தொழிற்சாலை சட்டம். அந்த சட்டம் வந்து ஆரம்பத்தில் 1934இல் இயற்றப்பட்டது. அதுக்கப்புறம் அது 1948இல் புதுப்பிக்கப்பட்டிருக்கு. அந்த சட்டத்துக்கு அடிப்படை தேவை என்னன்னு கேட்டால், ஏதாவது ஒன்று தயாரிப்பு நடக்கணும், மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் இருக்கணும். இரண்டாவது வந்து 10க்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் அங்கே பணிபுரியணும். அப்போ அந்த தொழிலாளர் சட்டம் நடைமுறைக்கு வரும். இந்த தொழிலாளர் சட்டத்தில் தான் அடிப்படை ஆதாரமான தொழிலாளர்களுடைய உரிமைகளும் பாதுகாப்புகளும் செய்யப்படும். குழந்தைகளுக்கு பணி கொடுக்கக்கூடாது, குறிப்பிட்ட வயது விருதும் வயதானவர்களையும் கர்ப்பிணி பெண்களையும் வந்து ஆபத்தான தொழிலையும் ஈடுபடுத்தக்கூடாது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல்வேறு இணை சட்டங்கள், புது சட்டங்கள், Industrial Dispute Act, bonus payment of bonus Act, Minimum Wages Act, இப்படி பல சட்டங்கள் நடைமுறைக்கு வர வச்சது. அது சம்பந்தமான ஒரு தீர்ப்பு AIR 2025 Supreme Court 1374, AIR 2025 Supreme Court 1374, State of Goa and another versus Namita Tripathi. இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இவங்க வந்து இந்த லேண்ட்ரி நடத்துகிறாங்க, drying, dyeing, cleaning, washing, washing and cleaning. அந்த தொழிலாளர் ஆய்வாளர், இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஃபேக்ட்ரிஸ் போய் பார்த்தபோது 10 பேருக்கு மேலே வேலை செய்கிறாங்க. ஆனால் லைசன்ஸ் இல்லாமல் இந்த ஃபேக்ட்ரி நடத்துகிறதா அவர் மேலே வழக்கு தொடுக்கப்பட்டு, அந்த வழக்கு வந்து கீழமை நீதிமன்றத்தில் வந்து கோப்புக்கு எடுத்துக்கொள்ளப்படும். காக்னிசன்ஸ் எடுத்து சம்மன்ஸ் கொடுத்துட்றாங்க. அதை அவர் சேலஞ்சு பண்ணி உயர்நீதிமன்றத்தில் கேஸ் போடுறாரு. அங்கே உயர்நீதிமன்றத்தில் வந்து அந்த வழக்கறிஞருடைய வாதம் மிக அருமையாக இருந்துச்சு. மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ்னால் என்ன? ஒரு உருவமில்லாத பல பொருட்களை ஒன்று சேர்த்து அதுக்கு உருவம் ஊட்டி அதை விற்பதற்கான முயற்சி செய்கிறது தான் மேனுஃபேக்சர். இது வந்து துணியை வந்து அவங்க துவைச்சி கொடுத்தாலும் அது கொடுத்தாலும் மறுபடியும் அதை வந்து விற்கிறதுக்காக இல்லை, உபயோகப்படுத்துறதுக்கு தான் யூஸ் பண்ணிருக்குன்னு சொல்லியிருந்தாலும் அந்த அடிப்படையில் அவருடைய கருத்தை வந்து உயர்நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு வழக்கை ரத்து செஞ்சிடுச்சு. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இல்லை இது தப்பு, செக்ஷன் 92 2K 2Mல வந்து 1948இல் ஃபேக்ட்ரிஸ் ஆக்டில் குறிப்பாக இந்த லாண்ட்ரியை வந்து அந்த டெஃபினேஷனில் கொண்டு வந்திருக்காங்க. அதனால் அந்த மேனுஃபேக்சரிங் ப்ராசஸில் கொண்டு வந்திருக்கிறதுனால இந்த வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு அதை வந்து இந்த ஒரு இந்த என்ன இப்ப இந்த விளக்கம் கொடுத்துருக்கிற அந்த மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ்க்கான விளக்கங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஜெட்டிசன் அந்த அந்த ஒரு வாதம் வந்து இந்த ஃபேக்ட்ரிஸ் ஆக்டருடைய ப்ரொவிஷனை வந்து குறைக்காதுன்னு சொல்லி தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, 1934இல் இருந்த அந்த குறைபாடை நீக்கி இந்த 48இல் சட்டம் கொண்டு வந்திருக்கிறதுனால அதுதான் முடியும், அதுதான் செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு Mischief rule of interpretation, golden rule of இன்டர்பிரிட்டேஷன்லாம் discuss பண்ணியிருக்காங்க. அது கொண்டு பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் ஃபேக்ட்ரிஸ் ஆக்டோட குறிக்கோள், ஆப்ஜெக்டை பண்ணுவதுக்கு நோக்கமும் குறிக்கோளும் வந்து அது வந்து பேராகிராஃப் 29இல் கிளியராக சொல்லப்பட்டிருக்கு. என்ன என்ன ஆத்துக்குன்னா, வேலை செய்கிறவர்களுடைய நன்மைக்காக, அவர்களுக்கு அவர்கள் நோய் வராமல் தடுப்பதற்காக, அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு செக்யூரிட்டிக்கும் அவருடைய வேலைக்கு வந்து வேலை செய்கிற நிலைமைக்காக நன்றாக அதில் வந்து பர் ஒர்க்ஸ்மேன் காம்பன்சேஷன் ஆக்டில் கூட அது ஃபேக்ட்ரிஸ் ஆக்டுக்கு அண்டரில் தான் வருது. இது எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறதுனால அதை விளக்கம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் கடைசியாக என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தீர்ப்பில் வந்து இரண்டு சட்டங்கள் வாதிக்கப்படுகிறது. ஒன்று வந்து ஃபேக்ட்ரிஸ் ஆக்டு, இன்னொன்று சென்ட்ரல் எக்ஸைஸ் ஆக்ட். அது 1944, factories 1940. Central இது ஃபேக்ட்ரிஸ் ஆக்டில் இருக்கிற அந்த குறிப்பு தெள்ளந்தெளிவாக இருப்பதனால இந்த சென்ட்ரல் எக்ஸைஸ் ஆக்ட் இருக்கிற குறிப்பை வச்சு தீர்ப்பு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி விவாதம் பண்ணியிருக்காங்க. வாதம் பண்ணி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு. என்னுடைய தாழ்மையான கருத்து என்னன்னா, தயவு செய்து லேபர் லா படிக்கிறவங்க முதல்ல, அந்த மாணவர்களாக இருந்தாலும் சரி, லேபர் லா வந்து போஸ்ட் கிராஜுவேட்டில் மெயின் சப்ஜெக்ட் இருந்தவங்களாக இருந்தால் ஃபேக்ட்ரிஸ் ஆக்டை தெளிவாக படிச்சுக்கணும். அங்கேருந்து தான் பல இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டுக்கு அப்புறம் நிறைய Carriers Act, Sale of Goods Act, Negotiable Instrument Act பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துச்சு இல்லை? அந்த மாதிரி தான் இந்த ஃபேக்ட்ரிஸ் ஆக்ட் தான் பேசிஸ் எல்லாத்துக்கும். அதை வந்து நீங்கள் தயவு செய்து அதை படிச்சுங்க. படித்து தெளிவாகுங்க. நீங்கள் தெளிவாக தான் இருக்கிறீங்கன்னு நினைவுபடுத்துகிறேன் நான். காலை வணக்கம், நன்றி.